வணக்கம் தமிழ் உறவுகளே. குடி குடியை கெடுக்கும் சொன்னா யாரும் கேட்க போறது கிடையாது. இருந்தாலும் எப்படி பாதுகாப்பா குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு டிப்ஸ் என்னால சொல்ல முடியும். நீங்க குடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மடக்கு அளவிற்கு மதுவை எடுத்து வாயில் வைத்துக் கொண்டு முப்பது நொடிகள் முதல் ஒரு நிமிடம் வரை வாய்ப்பு நன்கு கொப்பளித்துக் கொள்ளவும். பிறகு வாயைக்கு உள்ள மதுவை எச்சியுடன் சேர்த்து முழுங்கவும். பிறகு பத்து நிமிடங்களுக்கு பிறகு குடிக்க ஆரம்பிக்கவும். இவ்வாறு தாங்கள் பிடிக்கும் பொழுது நமது உடம்புக்குள் ஏதோ தேவையற்ற ஒரு பொருள் உள்ளே வருகிறது. அதை செரிமானம் செய்ய தேவையான பொருளை சுரக்க வேண்டும் என்று தங்களது சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனவே போதையும் கண்ட்ரோலில் இருக்கும். மறுநாள் காலை தலைவலி மற்றும் வாந்தி போன்றவை வராது.